ஒரு நினைவேந்தல் கூட்டம் நடத்துகிறோம் அப்படின்னா யார் முன்னிருந்து நடத்துகிறாங்களோ அவங்க என்ன செய்யணும், எல்லா மக்களையும் லிஸ்ட்டு சந்தித்து இந்த மாதிரி பண்ணலான் இருக்காங்க, பண்ணலாமா, எப்போ பண்ணலாம், ஏது பண்ணலாம் கலந்து ஆலோசனை பண்ணி
ஏன் பண்ணணும்? இப்போ இருங்க, ஏங்க இப்போ இருங்க, எப்படி இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்க.
அதை செஞ்சோம்னா அது நல்ல ஒரு ஏன் ஒத்துக்கலைன்னா சும்மா இருக்கியா?
இப்போ இங்க கேளுங்க, ஆந்திராவில் கம்மவார் நாயுடு மாநாடு நடந்தது.
என்னமோ உனக்கு தான் தெரியும்னு பேசுறேன், சும்மா ரொம்ப ஓவரா தான் கொளிக்கிறீங்க.
ஒரு காமாட்சி நாயுடு கேட்டு அவன் கம்மவார் நாயுடு மாநாடு போட்டான்.
யோ, இப்போ நீ அவரை நிப்பாட்ட போறியா இல்லை நான் மைக்கு தூக்கி போட்டு போவேயா?
ஐயா ஐயா சொல்லுங்க சொல்லுங்க.
ஏங்க ரஞ்சித்து நீலம் பண்பாட்டு மையத்தின் சார்பா அவர் நடத்துறாருங்க.
நான் எனக்கு என் டைம்ல அவரை எதுக்கே டிஸ்டர்ப் பண்றாரு? சும்மா ஓவரா. நான் இங்க பாரு மைக்கு பிடிங்கி போட்டு போயிட்டே இருப்பேன்.
ஐயா அவர் வார்த்தை முழு
அவர் பேசுனதுல அர்த்தத்தோட பேசியிருக்காரா?
தமிழ் தானே பேசுனேன்,
என்ன அர்த்தம் இல்லை
நீங்க பேச வேண்டாம், நீங்க பேச வேண்டாம், அங்க பேசுறேன் நான்.
தமிழ் தானே பேசுனேன்.
ஏதாவது அர்த்தத்தோட பேசுறாரா?
ஸ்டாலின் அவர்களை பத்தி சொல்லிட்டேன்ல, அதான் பிரச்சனை. நீ திரும்ப 1000 திட்டியா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அதெல்லாம் இல்லை. திருமாவை திட்டினாலும் என்ன திட்டின மாதிரி தான். இறந்த அன்னைக்கு நானே போய் எவ்வளோ மணி நேரம் காத்துட்டு கிடந்தேன் ஹாஸ்பிட்டலுங்கிறது எனக்கு தெரியும், என்னோட வந்தவங்களுக்கு தெரியும்.
கொலைகாரர்கள் கூட அந்த இறப்புக்கு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. நானே போனன்றார்ல, கொலைகாரனே அங்க வந்தான்ற நானு.
இங்க பாருங்க, நான் கொலங்காரன் தாங்க, சரியா?
நீங்க இல்லைங்க.
ஆமாங்க, நீங்க எதை வேணாலும் பேசுவீங்க, உங்களுக்கு நாங்கள் பதில் கொடுத்தா மாத்திரம் நீ என்ன பேச விடாம வாய் அடைப்பீங்க. இந்த வேலையை வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்காது, பார்த்துக்கோங்க.
ஆனா திரும்ப இந்த காரணத்தை சொல்லல, நான் வந்து அன்னைக்கு வந்து டெல்லி போயிட்டேன் அந்த மாதிரி.
இப்ப
இங்க பாரு, அது மனித நேயம்.
இல்ல, இப்ப கலந்துக்கிறதே பிரச்சனை இல்லைங்க
அவர் மனித நேயம். அவர் அப்படி சொன்னாருன்னு சொன்னா அது மனித நேயம். நான் சொன்னதுதான் உண்மை. அது மனித நேயத்தோட அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
சார்.
அந்த மனித நேயமே இல்லாத ஒருத்தர் வந்து பேச விட்டு நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
ஒருத்தரோட நிகழ்ச்சியில இன்னொருத்தர் கலந்துக்கணுன்ற அவசியம் எல்லாம் இல்லை சார்.
எதுக்கு பின்ன என்னத்துக்கு அழைப்பு விடுறீங்க, என்னத்துக்கு கூப்பிடுறீங்க, என்ன மஸ்துன்னு
இல்லைங்கய்யா திருமாவளவன்
விருப்பப்பட்டா வாங்க.
கூப்பிடுறீங்க?
இல்ல நான் கேட்டுறேன் ஐயா.
விருப்பப்பட்டவங்க விருப்பப்பட்டவங்க.
ஐயா திருமாவர்கள் வந்து அவர் வரலங்கிறது குற்றச்சாட்டே இல்லை, என் கட்சியினர் யாருமே போகக்கூடாதுன்னு சொல்றதாங்க.
ஆமா, ஆமையா, தலைமைக்கே ஒரு அழைப்பு இல்லாத போது தலைமையில் இருக்கக்கூடிய தொண்டனை எதுக்கு போவான்?
இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
தொண்டை எதுக்கா போவான்? பொறாமையில பொங்குறாரியா, பொறாமை.
ஏங்க
அவரை 2 எம்பியை கையில வச்சிருக்காரு, சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்காரு. நாளைக்கு போற ஓக்குல எங்க ஒரு துணை முதலமைச்சரா கூட வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு அந்த எண்ணம் எங்க கிட்ட என்னங்க அடை நடக்குங்க.
எப்பா உங்ககிட்டயா திமுக இருக்கிற வரைக்கும் அது நடக்குன்றீங்க?
வள்ளுவம் வலைக்காட்சி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் தமிழ்நாடு நாயுடு பேரவைத் தலைவர் மற்றும் திமுகவை சார்ந்த ஐயா காமாட்சி நாயுடு அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அவரோடு இணைந்திருக்கும் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மற்றும் வழக்கறிஞர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். சார் வணக்கம். சார், இப்போ சமீபத்தில் பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தின விஷயம், பா.ரஞ்சித் அவர்கள் வந்து அரேஞ்ச் பண்ண அந்த நினைவேந்தல் கூட்டத்துக்கு, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையினுடைய நினைவேந்தல் கூட்டத்துக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை ஒன்று விடுத்திருந்தார். அதாவது நம்மளுடைய கட்சி சார்ந்த நிர்வாகிகள் வந்து நேரடியாக அங்கே கலந்துக்க வேண்டாம், நம்ம தனியாக நடத்திக்கலாம்னு அவர் சொன்னது. அது பெரிய சர்ச்சையாகவும் சமீபத்தில் மாறிடுச்சு. இப்போ அதற்கு வந்து திருமாவளவன் இதுவரைக்குமே வந்து எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காம இருந்த நபர் சமீபத்தில் ஒரு பேட்டி மூலமாக அதற்கான விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு.
நான் திட்டமிட்டு அதை செய்யலை, டெல்லியில வந்து பயணம் இருந்துச்சு, என்னால் கலந்துக்க முடியல, அவங்க நேரடியாக எனக்கு வந்து அழைப்பும் விடலை, மற்றபடி வந்து பா.ரஞ்சித் அவர்களுக்கு எனக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த சிக்கலும் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. திமுகவை திட்டுவாங்கன்ற பயந்தும் நாங்கள் போகாம இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நான் ஐயாயிரத்து மறுபடியும் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஏர்போர்ட் மத்திய அவர்கள் நீங்க சொல்லுங்க, இதனுடைய பின்னணி என்ன?
இல்லை, நானும் அந்த விளக்கத்தை பார்த்தேன். அந்த விளக்கம் வந்து இன்னைக்கு எடுக்கப்பட்டதில்லை.
அப்படிங்களா?
ஆமாம், அது வந்து அவர் டெல்லிக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த இன்டர்வியூவை கொடுத்துட்டாரு.
ஆனா பேசும்போது பாசிட்டிவ்ஸ்ல தானே சொன்னாங்க.
இல்லை, இப்போ ஏன்னா அவர் வந்து டெல்லியிலேருந்து அப்படியே நேராக ஹைதராபாத் போயிட்டு வேறு எங்கேயோ இருக்கிறாரு. இது சென்னையில் எடுக்கப்பட்ட வீடியோ மாதிரி அதை காட்டுறாங்க இல்லையா? அது வந்து இவர் டெல்லிக்கு போகிறதுக்கு முன்னாடி எடுத்தது. இந்த நிகழ்வுலாம் எப்படி வந்த பிறகு பார்த்து அதை போட்டுக்கலான்ற மாதிரி தான் போட்டதா, ஆமாம் போட்டதா சொல்கிறாங்க.
திட்டமிட்டு பண்ணாங்கன்றீங்க.
நீங்கள்
அவங்க முடிச்சிருப்பேன், ஏன்னா நம்ம திருப்பி விவாதிக்கலாம்.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் எந்த தனிப்பட்ட தலித் தலைவர்னு சொல்கிறார், அந்த வார்த்தையை சொல்கிறார், தலித் தலைவர்கள் நான் விமர்சித்தது இல்லை அப்படின்னு சொல்கிறார். மேலவளவில் நான் அஞ்சலி செலுத்த போன போது இதே திருமாவளவன் தான் சொல்கிறாரு, இங்கே வந்து பறையர்னு சொல்லிட்டு எவனாவது வந்தால் அந்த நாய்களை செருப்பால் அடித்து விரட்ட வேண்டும் அப்படின்னு சொன்னார்.
செருப்பால் அடிங்க
அது யாரை சொன்னார்? ஒன்று. அப்புறம் வந்து யூடியூப்பில் வந்து மேக்கப் போட்டுன்னு பேசுவானுவன், அவங்கள விடாதீங்க அப்படின்னு சொன்னார். அது யாரை சொன்னார்? அதுக்கப்புறம் இப்போ அந்த வீடியோவில் உதிரிகள் அந்த ரஞ்சித்தோட பேரணியில் கலந்து கொண்டு எனக்கு எதிராகவும் வந்து திமுகவுக்கு எதிராகவும் பேசுவார்கள்.
திமுகவிற்கு எதிராக
உதிரி, உதிரின்னு என்ன அர்த்தம்?
அவர் சொல்றது RSS பின்னணியுடைய,
RSS வந்து அதில் கலந்துக்குதுன்னாரா?
ஆமா பாஜக இருந்தே வராங்கன்னு சொல்லியிருக்காரு அவர்
அப்போ வந்து நம்ம ரஞ்சித் அவர்கள் ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர் எல்லாம் RSS.
அப்படின்னு அவர் சொல்றாரு. சில உதிரிகள் சிலர்.
அப்போ இங்கே பாருங்க, உதிரிகள்லாம் சேர்ந்தா தான் மாலை. இன்னைக்கு உன் கழுத்தில் மாலை இருக்குல்ல, அது எல்லாம் இந்த உதிரிகள் சேர்ந்து போட்ட மாலை தான். அது ஒத்தையால் தான் நீ. நான் சொல்கிறேனே, திருமாவளவன் நானும் இங்கே நான் வச்சிருந்த சாமுராய் பைக்கில் சுற்றி இருக்கோம். அப்போ நீயும் உதிரி நானும் உதிரி தானே. இன்றைக்கு வேணால் ஒரு பெரும் கூட்டம் இருக்கலாம், நான் அதை வந்து ஒன்றும் சொல்லலை. பட் இந்த மாதிரி உதிரிகள்ன்றல்ல, ஒரு பேப்பர் தான் ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்தும். இப்போ நீங்கள் மாமல்லபுரத்தில் முழு இரவு சித்திரை திருவிழா நடந்ததில்ல, நீ என்னென்ன பேசுன மேடையில் அப்படியாக்கும் இப்படியாக்குன்ன, அந்த வழக்கை நடத்துனது யார்? மறைந்த சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் தான் அந்த பாதிக்கப்பட்ட பறையர் சமூக மக்களுக்காக வழக்கை நடத்தினவர். அந்த விழா இப்போ நான் வந்து ராமதாஸை தூக்கி பேசுகிறேன். ராமதாஸ் அதாவது தமிழன்னு சொல்லி ஒருத்தர் தமிழ்நாட்டில் ஆளுமைக்கு வந்து ஆட்சிக்கு வரணும்னா அந்த முழு தகுதி முதல்ல ராமதாஸ் தான் இருக்குன்னு நான் சொல்கிறேன். நான் தான் இங்கே அந்த சித்திரை திருவிழா நடந்தால் பறையரும் வன்னியரும் மோதிக்கொள்கிற சூழல் இருக்கு. இந்த சூழல் மாறின பிறகு அந்த விழாவில் நாங்களும் கலந்து கொள்கிற அளவுக்கு ஒரு சூழல் ஏற்பட்டால் அந்த விழாவை நடத்தலாம் அப்படின்னு நினைச்சு அந்த விழாவுக்கு தடையை ஏற்பாடு செய்தது நானும் வராகி என்ற ஒரு நபரும் தான். அவர் வராகியும் பறையர் இல்லை.
எங்கள் பெட்டிஷன் தான், எங்கள் பேப்பர் தான். நீ என்ன புடுங்கன்னு சொல்லு. ஒரு உதிரி தானே, ஒரு பேப்பர் ஒரு உதிரி தானே, ஒரு பண்டல் பேப்பர் இல்லை, ஒரே ஒரு பெட்டிஷன் தானே. உன்னால் முடிஞ்சதா அது? ஒரு 100 கடைகளை, ரெட்டை கிளாஸ் இருக்கிற கடைகளை எடுத்து பேப்பரை தான் எழுதி கவர்னருக்கு கொடுத்தேன். முடிஞ்சதா உன்னால்? ரெட்டமலை சீனிவாசன் பிறந்த நாளை அரசு விழாவாக ஆக்கியிருக்கிறோம். அதுக்காக சிறை எடுத்திருக்கோம், அதற்காக கண்டிஷன் பெயில் போட்டிருக்கோம். யாரை பார்த்து உதிரிங்கிற? பெரியது சிறியதாவதும் சிறியது பெரியதாவதும் தான் இயற்கை. திருமாவளவன் அவர்கள் வந்து இங்கே கட்சி ஆரம்பித்த போது தமிழகத்தில் இருக்கிற எல்லா எங்கள் பறையர் சமூக தலைவர்களும் ஒரு சின்ன பையன் நல்லா பேசுகிறான்பா, சூப்பராக பேசுகிறான், நல்ல புரட்சிகரமாக இருக்கான் அப்படின்னு மேடை அமைத்து கொடுத்தார்கள் திருமாவளவன் அவர்களுக்கு. அதன் அடிப்படையில் தான் நீ வளர்ந்து வந்திருக்க. நீ வளர்ந்த பிறகு அப்போ உனக்கு எதிர் முன்னாடி இருக்கிறவங்கெல்லாம் உதிரிகள். சரி,
நம்ம ஐயா கிட்டே கேட்போம், அந்த உதிரிகள்ன்ற வார்த்தைக்கு பின்னணி என்ன அப்படிங்கிறத.
இன்னொன்று விஷயத்த சொல்லிடுறேன். அதில் அவர் மெயினாக சொல்றது, ரஞ்சித் வந்து என்கிட்ட கேட்டு செஞ்சிருக்கலாம்.
ஃபோன் கூட பண்ணல, உதவியாளர்களை அனுப்பியிருந்தாங்க.
2 பேரும் அசிஸ்டன்ட் டைரக்டர் அமிச்சாராம், ஏதோ நோட்டீஸ் கொடுத்தாராம். அதுக்கு முன்னாடி என் கூட அவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம். ஆமாம், நீ வந்து ஸ்டாலின், ரஞ்சித் வந்து திருமா ஒரு நிகழ்ச்சி பண்ணுறதை போய் ஐயா ஐயா உங்களுக்கு என்ன ஐயா டைம் இருக்குது, நான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி பண்ண போகிறேன், ஐயா பார்த்து தயவு கூர்ந்து ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா ஐயா வந்து கலந்தீங்கன்னா நான் ரொம்ப சிறப்பு, நான் வந்து பிறந்த பையனை அடைஞ்சிருவேன் ஐயா, என் சமூகமும் ஒரு ஸ்டெப்பு ஏறிடுங்க ஐயா நீங்கள் வந்தீங்கன்னா அப்படின்னு கேட்கணுன்ற மாதிரி என்கிட்ட வந்து கேட்டிருக்கணும்ல, என்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்கணுமே, இன்னும் சிறப்பாலாம் இருந்திருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் போனால் இந்த சமூக தலைவர்கள் என்னென்ன சாப்பிட்றாங்க, காலையில் என்ன சாப்பிட்டாங்க அப்படின்றத கூட அவங்க எங்ககிட்ட கேட்காம எப்படி அவங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
நிச்சயமா அந்த ஒரு கேள்வி எடுத்துக்கலாம். ஐயாட்ட பதில் கேட்கலாம். ஐயா அவருடைய கேள்விக்கு உங்களுடைய பதில்
அவர் பேசுனதுல அர்த்தத்தோட பேசியிருக்காரா?
தமிழ் தானே பேசுனேன்,
என்ன அர்த்தம் இல்லை சொல்றீங்க?
நீங்க பேச வேண்டாம், நீங்க பேச வேண்டாம், அங்க பேசுறேன் நான்.
தமிழ் தானே பேசுனேன்.
ஏதாவது அர்த்தத்தோட பேசுறாரா? ஒரு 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 ஊர்வலம்
இல்லை, இதுக்கு என்ன பிரச்சனைனா ஸ்டாலின் அவர்களை பத்தி சொல்லிட்டேன்ல, அதான் பிரச்சனை.
ஐயா வழக்கத்தை ட்ரிகர் ஆயிட்டாங்களா?
நீ திருமாவளவன் 1000 திட்டியா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அதெல்லாம் இல்லை. திருமாவை திட்டினாலும் என்ன திட்டின மாதிரி தான். அதாவது என்ன விஷயம்னா, ஒரு நினைவேந்தல் கூட்டம் நடக்குது. அது வந்து எல்லா அந்த பட்டியலின மக்கள் மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்குமான.
எல்லாரும்.
அது ஆம்ஸ்ட்ராங் இறந்த அன்னைக்கு நானே போய் எவ்வளோ மணி நேரம் காத்துட்டு கிடந்தேன் ஹாஸ்பிட்டலுங்கிறது எனக்கு தெரியும், என்னோட வந்தவங்களுக்கு தெரியும்.
கொலைகாரர்கள் கூட அந்த இறப்புக்கு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. அது நியூஸ் வருது இல்லை?
அதனால நம்ம ஐயாவை அப்படி சொல்லணும்னு நினைக்க வேண்டாம்.
ஐயா இல்லைங்க, நானே போனன்றார்ல, கொலைகாரனே அங்க வந்தான்ற நானு,
இங்க பாருங்க, நான் குலங்காரன் தாங்க, சரியா?
நீங்க இல்லைங்க.
ஆமாங்க, நீங்க எதை வேணாலும் பேசுவீங்க, உங்களுக்கு நாங்கள் பதில் கொடுத்தா மாத்திரம் நீ என்ன பேச விடாம வாய் அடைப்பீங்க.
ம்
இந்த வேலையை வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்காது, பார்த்துக்கோங்க.
ம்
ஒரு நினைவேந்தல் கூட்டம் நடத்துகிறோம் அப்படின்னா யார் முன்னிருந்து நடத்துகிறாங்களோ அவங்க என்ன செய்யணும், எல்லா மக்களையும் அந்த தலைவர்களையாவது அட்லீஸ்ட் சந்திச்சு இந்த மாதிரி பண்ணலான் இருக்காங்க, பண்ணலாமா, எப்போ பண்ணலாம், ஏது பண்ணலாம், கலந்து ஆலோசனை பண்ணி
ஏன் பண்ணணும்? இப்போ இருங்க ஏங்க, இப்போ இருங்க, எப்படி இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்க.
அதை செஞ்சோம் அது நல்ல ஒரு ஏன் ஒத்துக்கலைன்னா சும்மா இருக்கியா?
இப்போ இங்க கேளுங்க, ஆந்திராவில் கம்மவார் நாயுடு மாநாடு நடந்தது.
என்னமோ உனக்கு தான் தெரியும் பேசுற, சும்மா ரொம்ப ஓவரா தான் கொளிக்கிறீங்க.
ஒரு காமாட்சி நாயுடு கேட்டு அவன் கம்மவார் நாயுடு மாநாடு போட்டான்.
யோ, இப்ப நீ அவரை நிப்பாட்ட போறியா இல்லை நான் மைக்கு தூக்கி போட்டு போவேயா?
ஐயா ஐயா சொல்லுங்க சொல்லுங்க.
ஏங்க ரஞ்சித்து நீலம் பண்பாட்டு மையத்தின் சார்பா அவர் நடத்துறாருங்க.
நான் எனக்கு என் டைம்ல அவரை எதுக்கே டிஸ்டர்ப் பண்றாரு? சும்மா ஓவரா. நான் இங்க பாரு மைக்கு பிடிங்கி போட்டு போயிட்டே இருப்பேன்.
ஐயா அவரோட வாதத்தை முடிச்சிருக்கோம்.
என் வீட்டுல குழம்பு வைக்கிறது உங்ககிட்ட காய்கறி வாங்கணும் பொழுது.
ஐயா நீங்க உங்க வாதத்தை முடிங்க, நம்ம திருப்பி வாதிக்கலாம். சொல்லுங்க
நான் சொல்றது நியாயமா நியாயம் இல்லையான்னு பாக்குற மக்களுக்கு தெரியும்.
ஐயா. இப்ப பா.ரஞ்சித் அவர்கள் நேர்ல வந்து கூப்பிட்டு இருக்கணும்ன்றீங்களா?
நேர்ல வந்து கூப்பிடணுங்கிறத கலந்து ஆலோசிக்கணும்.
ஏன் ஏன்
ஓகே, ஏன்னு சொல்லுங்க
ஏன்னு நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கலந்து
ஏங்க அவரோட கட்சி சார்பா அவர் நடத்துறாருங்க.
அவர்
அதுல வந்து ஒரு நோட்டீஸ் போட்டிருக்காரா இன்னார் கலந்து போறாங்க.
ஐயா. இது வந்து கூட்டம் சேர்ந்து நம்ம பண்றது இல்ல, அவங்க நீல பண்பாட்டு மையம் சார்பாக தான் நடத்துறாங்க அப்படின்றாங்க.
நீல பண்பாட்டு மையம் சார்பா நடத்துனா இவங்க என்னத்துக்கு அவருக்கு வந்து ஒரு துண்டு சீட்டுல ஒரு
ஏங்க இப்ப என்ன கொடுத்தாங்க?
லெட்டர்
ஏங்க
அழைப்புதல் மாதிரி
அனுப்பிச்சிருக்காங்க.
ஏங்க ஏங்க அவங்க அமைப்புல இருந்து
தான், அழைப்புதல் மாதிரி தான்.
அப்ப
என்கிட்ட பேசுனாங்க. நான் சொல்லிட்டேன் இல்லைங்க, நான் வந்து அவரோட கருத்துல நான் கொஞ்சம் மாறுபட்டு நிக்கிறேங்க, நான் வரலங்கன்ட்டேன். அவ்வளவுதான், ஃபைன்.
சரியா அதை கொடுத்து விட்டு அந்த மாதிரி ஒரு லெட்டரை அனுப்பிச்சு விட்டுவிட்டு அது முறைப்படி யாருக்கிட்ட மூலியமா யாருக்கு போகணுமோ அதுவும் போகலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க வந்து கலந்துக்குவாங்கன்னு எப்படி நீங்க
ஓகேங்க, இது ஒரு காரணங்க ஐயா. ஆனா திரும்ப அவர்கள் இந்த காரணத்தை சொல்லல, நான் வந்து அன்னைக்கு வந்து டெல்லி போயிட்டேன் அந்த மாதிரி இருந்துச்சு.
இப்ப
இங்க பாரு, அது மனித நேயம்.
இல்ல இப்ப கலந்துக்கிறதே பிரச்சனை இல்லைங்க
அவர் மனித நேயம். அவர் அப்படி சொன்னாருன்னு சொன்னா அது மனித நேயம். நான் சொன்னதுதான் உண்மை. அது மனித நேயத்தோட அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
சார்.
அந்த மனித நேயமே இல்லாத ஒருத்தர் வந்து பேச விட்டு நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
ஒருத்தரோட நிகழ்ச்சியில இன்னொருத்தர் கலந்துக்கணுன்ற அவசியம் எல்லாம் இல்லை சார்.
எதுக்கு பின்ன என்னத்துக்கு அழைப்பு விடுறீங்க? என்னத்துக்கு கூப்பிடுறீங்க?
இல்லைங்க திருமாவர்கள்
என்ன மஸ்து கூப்பிடுறீங்க?
விருப்பப்பட்டா வாங்க.
இல்ல நான் கேட்டுறேன் ஐயா.
விருப்பப்பட்டா வாங்க, விருப்பப்பட்டா வாங்க.
ஐயா திருமாவர்கள் வந்து அவர் வரலங்கிறது குற்றச்சாட்டே இல்லை, என் கட்சியினர் யாருமே போகக்கூடாதுன்னு சொல்றதா
ஆமா, ஆமையா, தலைமைக்கே ஒரு அழைப்பு இல்லாத போது தலைமையில இருக்கக்கூடிய தொண்டனை எதுக்கு போவான்?
இன்னைக்கு என்ன தெரியுமா
தொண்டை எதுக்கியா போவான்?
சொல்லியிருக்காரு?
சும்மா
அதாவது எவனோ ஒருத்தனா அவர் பார்த்தது இல்லையா, அது வேற ஒரு கட்சிக்காரங்க. அவங்க வந்து இந்த படுகொலையில் சேகர் பாபுவையும் திருமாவளவையும் சம்பந்தப்படுத்தி பேசுறாங்க.
ஃபேஸ்புக்ல ஒருத்தங்க அப்படி போட்டிருக்காங்கன்னாங்க.
ஒரு யூடியூப் சேனல்ல ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு, 2-3 இடத்துல 2-3 சேனல்ல அதே ஒரு ஆள் போய் பேசியிருக்காரு. இந்த மாதிரி அவதூற கலப்புறாங்க. நான் அங்க வந்தா எனக்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் அவர்கள் கோஷம் போட்டாங்கன்னா அது வந்து நல்லா இருக்காது, எதிரில் பேசுறதெல்லாம் விமர்சனம் சொல்றாருல சார்.
நிச்சயம் இதை நீங்க எப்படியா
நீங்க வராதீங்க சார். நீங்க நான் சொல்றேன் இப்போ
பொறாமையில பொங்குறாரியா, பொறாமை.
ஏங்க
அவரை 2 எம்பியை கையில வச்சிருக்காரு, சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்காரு. நாளைக்கு போற போக்குல எங்க ஒரு துணை முதலமைச்சரா கூட வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு அந்த எண்ணம் எங்க கிட்ட என்னன்னு அடை நடக்குங்க.
எப்பா உங்ககிட்டயா திமுக இருக்கிற வரைக்கும் அது நடக்குன்றீங்க?
ஏன் நடக்காது?
எத்தனை தேர்தல் கழிச்சு அப்பாடா எங்க சொந்த சின்னத்துல எஜமா இப்பதான் நிக்க விட்டுருக்காரு அப்படின்னு பெருமூச்சு விடுறோம்.
அடுத்த முறை பொது தொகுதி
ஒருத்தர் ஜெயிச்சாருன்னா எதுவுமே பொன்முடி அவர்கள் மனைவியின் காலில் விழ வைக்கிறாங்க. நீங்க பேசுறீங்க, நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா?
இங்க பாரு, நாங்க யாரையும் காலில் விழ வைக்கல, நாங்க யாரையும் காலில் விழ வைக்கல. அவருக்கா மனசுக்கு படுது, இவங்களால தான் நம்ம ஜெயிச்சிட்டோம், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த கணவன் மனைவி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அவங்களுக்கு என்ன வயசு, இவருக்கு என்ன வயசு?
ஆமா, அவங்க வந்து அந்த தொகுதியோட முன்னாள் எம்பி பாரு, அவங்க அந்த எம்பி போயப்பா இந்த தடவை எனக்கு இப்போ லாஸ்ட் டைம் எனக்கு ஓட்டு போட்டீங்களா, அந்த ஓட்டை எல்லாத்தையும் மாற்றி அப்படியே நம்ம ரவிக்குமாருக்கு போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த நன்றிக்காக அவர் உழுந்து ஒரு வீடியோவை வெளியிட்டார். போதுமா?
பொன்முடி அவர்கள் கூட பரவாயில்ல, மனைவி காலில் ஏன்
நீங்க ஒண்ணு சார், அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது தான் காலில் விழுந்தாரு. அந்த அம்மா தனியா இருக்கும்போது, இவங்க தனியா இருக்கும்போது இல்லை.
எது எது அந்த வீடியோ எடுத்து உங்க இந்த இன்டர்வியூவில் போடுங்க, இதில் போடுங்க.
சரியா? பாருங்க, நல்லா பாருங்க. சரியா? ஆகையினால இது வந்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது எப்படி தப்பாகும்?
சார், நான் ஆசீர்வாதம் வாங்கிறத தப்புன்னு சொல்லலை, அதை எடுத்து பொது வழியில் போடுற புத்தி இருக்குல்ல, அதை போட்டது
ஆசீர்வாதம் என்பது வேற.
நீங்க கீழே காட்டுற மாதிரி
யாரு?
கண்ணே இங்க பாரு, இந்த அவர் எம்பி ஆகிறதுக்கு முன்னாடி, எம்பி ஆகிறதுக்கு முன்னாடி காலில் விழுந்திருந்தாருன்னா தவறு.
கீழே உழுந்தவன் போட்டிருக்க மாட்டாருங்க சார். ஒரு சமூகத்தின் குறியீடு சார் 2 எம்பின்னா,
நல்லா புரிஞ்சுக்கோங்க. எம்பி ஆகிறதுக்கு முன்னாடி காலில் விழுந்தா தவறு. எம்பி ஆனதுக்கு பின்னாடி அவர் வாழ்த்து பெறுறது தப்பு இல்லை, புரிஞ்சுக்கோங்க.
அதாவது அவருக்கு ஓட்டு போட்ட எல்லா ஜனங்களையும் கொண்டு போய் அந்த ஓட்டுகள் எதுவுமே அந்த காலடியில வச்சார்.
ஆமா, இவர் தான் அதை பேத்தாரு.
சரிங்க. இப்போ நம்ம அந்த மீண்டும் நம்ம
கடப்பாறையை போட்டு
அதாவது
திருமாவளவன் விஷயத்துக்கு வரலாம். அந்த கூட்டத்துக்கு நீங்க சொன்னீங்க அவருடைய முறையான அழைப்பு இல்லாதனால தான் கலந்துக்கல, கட்சி நிறைய கலந்துக்க விடலன்னு சொல்லி சொல்றீங்க. அதுக்கு உங்க பதில் என்ன? முறையா அழைச்சிருக்கணும்ன்றாங்க.
சார் எல்லாருக்குமே அவங்க அந்த நோட்டீஸை கொடுத்து ஒரு ஆள் அனுப்பிச்சார்.
இல்ல நோட்டீஸ் கொடுக்கறது நார்மலா இருக்கும். அவர் கட்சி தலைவர், பிரதிநிதி.
சரி, அப்ப எல்லா கட்சி தலைவருங்க அப்படித்தானே அனுப்பிச்சாரு. ஏன் யாருக்காவது போய் ரஞ்சித் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாரா சார்? அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்க சார், இதில் வந்து கலந்துக்கிறீங்களான்னு அவரோட பெருந்தன்மையை அது காட்டுதுன்னு வச்சுங்களேன். இப்போ என்கிட்ட கேட்ட மாதிரி தான் பெருந்தன்மையை காட்டுது. உனக்கு இஷ்டம் இருந்தால் போ, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா போல. இப்போ நான் எப்படி சொன்னேன், கடந்த காலங்களில் இந்த பேரணி, இந்த பேரணிங்கிறது
யார் காசு கொடுத்தாங்கிறத சொல்லியாச்சுன்னா, இல்ல யார் காசு கொடுத்தான்னு சொன்னா, இந்த கூட்டத்துக்கு யார் செலவுக்கு யார் பணம் கொடுத்தான்னு நான் சொன்னா
சொல்ல
சொல்லுங்க ஐயா.
உடனே கைத்த போட்டுக்குவாங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன சொல்லுங்க? அண்ணாமலை தான் கொடுத்தாரு.
இதுக்கு பின்னாடி அண்ணாமலை தான் இருக்காரா சார்?
ஆமா, அண்ணாமலை தான் கொடுத்தாரு.
ஆமா,
அந்த செலவு பூரா அண்ணாமலை தான்.
அண்ணாமலை கொடுத்தாரு, இவர் தான் வாங்கின்னு காரில் எடுத்துன்னு வந்து செல்வத்தை இவர்கிட்ட ரஞ்சித் கிட்ட கொடுத்தாரு.
சும்மா
என்ன சொல்றேன்
சும்மா போங்க சார், நீங்க இந்த மாதிரி எல்லாம் உருட்டாதீங்க, ஓவரா பேசுறீங்க.
இங்க பாருங்க, நான் சொல்ல வந்த விஷயத்தையே இவர் டைவர்ட் பண்றாரு பாருங்க.
ஆமா, நாங்க டைவர்ட் பண்றோம்.
ஐயா, இதுல இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். திருமாவளவன் அந்த பேட்டியில பேசும்பொழுது முதல்ல என்கிட்ட ஆலோசிச்சு சேர்ந்து பண்ணியிருந்தா இந்த பேரணி வெற்றி அடைந்திருக்கும். அந்த வார்த்தையை நீங்க உற்று நோக்கணும். அப்ப இது அப்ப இந்த பேரணி வந்து வெற்றி அடையலையா, நினைவேந்தல் வெற்றி அடையலையாங்கிற ஒரு பார்வை ஒன்று இருக்கு இல்லையா? என்கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா நான் 20,000 30,000 நான் திரட்டி இருப்பேன்.
சரி,
அப்போ இந்த கூட்டம் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சுன்றதை அவர் சொல்றாரா? நான் கேட்கிறேன்.
திரட்டி
இல்ல அவரோட கேள்வி நான் சொல்றேன், அப்படி சொல்றாரு.
சார், அந்த பேரணியை வந்து அன்னைக்கு வந்து சனிக்கிழமை பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை பிஎஸ்பி சார்பில் நடந்த படத்திருப்பிழாவில் கலந்துட்டு அந்த ஆள் சினிமாவுக்கு போயிட்டான் சார்.
16.
நீ ஏன் இன்னும் வயிறு எரிஞ்சு நிற்கிறீங்க? இதில் உள்நோக்கம் ரஞ்சித்தை திமுக இயக்கியதாக ஒரு குற்றச்சாட்டு இங்கே எழும்புது. இவங்க ரஞ்சித்தை திட்ட முடியாம எப்படி ரஞ்சித்தை திட்ட முடியாம, ரஞ்சித்தை அதாவது திமுகவை திட்ட முடியாம ரஞ்சித்தை இன்னும் திட்டினுங்கிறாங்க. ரஞ்சித் அந்த பேரணிக்கு பிறகு ஏதாவது ஒரு அறிக்கை இல்லை ஆம்ஸ்ட்ராங் கொலையை பற்றியாவது அவர் பேசியிருப்பாரா? அவர் வேலையை பார்த்துட்டாரு. இவங்களால தாழ முடியல. என்னடா நம்மளேருந்து ஒருத்தனை கூப்பிட்டு யோ நீ கொஞ்சம் நடத்தி அந்த திருமாவளவன் ஓவரா ஆடுறாயா அப்படின்னு ஏதோ பண்ணிட்டாங்கன்ற உண்மை இவருக்கு தெரிஞ்ச பிறகுதான் இப்படி கத்துறாங்க.
சார் இதை நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து அண்ணாமலை காரணம், நீங்க இவர் வந்து திமுக காரணம்ன்றாரு.
இல்லை இல்லை, அவங்க நான் என்ன கேட்குறேன்,
சார் நான் எதை வச்சு சொல்றேன்னா சார், இப்போ எல்லாருமே என்ன சொல்றோம், வந்து சிபிஐ விசாரணை வேணுன்றோம்ல. ரஞ்சித் என்ன கேட்டாரு? இல்லை இந்த விசாரணை போட்டோம், எனக்கு எப்போ தோணுதோ அப்போ எங்கள் நைனா கிட்ட சொல்லி நான் மாத்திர சொல்றேன்ற மாதிரி தானேங்குது அது. இந்த விசாரணை எப்போ போகுதோ
சார் சிபிஐ வந்து விசாரிச்சாலும் அதுக்கான தீர்வு கிடைக்கலன்றதான் அவங்களோட வாதமா இருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த கொலைகள்
இல்லை சிபிஐ ஒன்றும் அப்படியே வானத்திலிருந்து குச்சவங்களாம் இல்லை சார். அதாவது முதல் நாள் மாயாவதி அவர்கள் வருகிற போது அவங்க என்ன சொன்னாங்க, மாநில அரசு இதில் தலையீடு இல்லைன்னு சொன்னா சிபிஐக்கு உத்தரவிடுன்னாங்க சார்.
சட்ட ஒழுங்கு
இப்போ திருமாவளவன் சொல்றாருல, திருமாவளவனும் சேகர் பாபுவும் சேர்ந்து தான் பண்ணதா யாரோ ஒருத்தர் பேசினாருன்னு அவர் வாயாலே சொல்றாருல்ல.
பேசுறாங்க.
அப்போ ஏதோ ஒன்று நடந்திருக்கிறதா மாயாவதி அவர்களுக்கும் தெரிஞ்சிருந்தாலும் அந்த அம்மா அந்த மாதிரி சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா பொத்தாம் பொதுவா இது வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு அவங்க கேட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க அதை கேட்கல. அவங்க என்ன கேட்டாங்க, மாநில அரசு தலையீடு இதில் இல்லைன்னா சிபிஐ வையின்னாங்க. இப்போ அந்த வீடியோவில் சொல்றாரு, நான் எப்பயுமே சிபிஐ விசாரணை கேட்கலையே அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு.
ஆமா
ரஞ்சித்தும் அதை கேட்கல. ரஞ்சித் என்ன சொல்றாரு, அதுக்கு முன்னாடி நான் கடந்த தேர்தல் வரைக்கும் நான் வந்து திமுக தான் ஓட்டு போட்டேன், 2026 வரைக்கும் பார்ப்பேன், நீ இந்த 2 வருஷத்துல சரியில்லைன்னா நான் ஓட்டை மாற்றி யோசிக்க வேண்டியிருக்கும்னு சொல்றேன். அப்போ நீ பிஎஸ்பியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கூட இருந்து கொண்டு திமுகவுக்கு ஓட்டு போட்ட நபர் நீ. அப்போ பிஎஸ்பி கூட ஒரு திமுக காரன் இருந்தான், இப்படி எடுத்துக்கலாமா? அதை அப்படித்தானே சொல்ல வேண்டியிருக்கும். அப்போ இந்த பேரணிக்கு யார் வந்து பேக்கில் இருந்திருப்பாங்க?
சார், திமுக பின்னாடி இருந்திருக்காங்கன்றது ஒரு காரணம் சொல்றாங்க
இன்னொன்று சார், இவங்க சொல்றாங்கல்ல இந்த காசு விஷயத்த, ரஞ்சித் அந்த கூட்டத்தை பார்த்து கேட்குறாரு, நீங்களாம் காசு வாங்கின்னு வந்தீங்களா அப்படின்னு இல்லைன்றாங்க. அவர் என்ன கேட்டிருக்கணும், நம்மளை வந்து காசு வாங்கின்னு இந்த பேரணி நடத்ததா சொல்றாங்க, அப்படி சொல்றவங்க யார் காசு கொடுத்தான்னு சொல்லு அப்படி எல்லாம் கேட்டிருக்கணும். முதல் கேள்வி, நீ மக்களை அசிங்கப்படுத்துற, நீ எல்லாம் காசு வாங்கின்னு வந்தியான்னு. உனக்கு காசு கொடுத்தாங்களா கொடுக்கலையான்னு கொடுத்த உனக்கும் வந்தவனுக்கும் தெரியும், இல்லை சொன்னவர்களுக்கு தெரியும்ல. அப்ப ஏன் இது அந்த ஒரு வார்த்தையை மட்டும் மறைக்கிறாங்க? ஏன்னா இதுக்கு பின்னால் திமுக இருக்கிறது எல்லாரும் சொல்றாங்க.
சார். இரண்டு காரணங்கள் திமுக பின்னாடி இருக்குன்றதுக்காக உங்க பதில் என்ன?
நான் பதில் சொல்கிறேன், இன்டர்ஃபேர் பண்ணாமல் இருக்கணும்.
ஓகே, நீங்க சொல்லுங்க சார். நம்ம அவருக்கான ஸ்பேஸ் கொடுத்துருங்க.
பொய் பொய்யா சொன்னா இல்லை, பொய்யா சொன்னால தாங்க முடியாது.
சரி, நான்
என்ன பொய்?
ம் ஆமா ஆமா, ஹரிச்சந்திர பரம்பரை தான் நாங்கள் பறையர்கள்.
ஒரு பெரிய ஹரிச்சந்திர வீடு, அதனால அந்த பரம்பரை. ஆமாம், ஹரிச்சந்திர பரம்பரை.
வேற என்ன?
சொல்லுங்க.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்குது. எங்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் ஒரு தவறு நடந்தால் அதுக்கு பொறுப்பு நாங்கள் தான்.
ஆமாங்க
நல்லது நடந்தாலும் எங்களுக்கு தான் வரும், கெட்டது நடந்தாலும் எங்களுக்கு தான் வரும்.
இப்பதான் ரகுபதி பொறுப்பே இறக்க மாட்டேன்னாரு.
ஐயா, முடிச்சிருக்கீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆகையினால இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையை பொறுத்த மட்டிலும் எங்கள் அரசுக்கு கிடைத்த மிகப்பெரிய தோல்வின்னு தான் நான் நினைக்கிறேன், ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிறீங்க. ம்
ஏன்னா இது வந்து ஒரு இதில் இப்போ என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங்கிறது ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவருங்கிறது மாறி ஒரு சமுதாயத்தினுடைய தலைவர்னு ஒரு சமுதாய மக்கள் ஒன்று திரண்டு இன்றைக்கு போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிருச்சு.
ம்
அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஜாதி பின்புலத்தை கொண்டு வர்றாங்க.
ம்
இன்னைக்கு ஏர்போர்ட்டார் கூட என்ன பேசுறாரு, அந்த ஜாதியை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் அதுக்காக அவர் துடிச்சு துடிச்சு பேசுறாரு.
ஏங்க ஆமாங்க ஆமாங்க, யாரும் மறைக்கலையே.
ஆர்கியூமெண்ட் செய்யணும்ன்றாங்க. நிச்சயம்.
சரியா? ஆகவே இது வந்து இங்கு நடக்கிறது வந்து ஜாதிய பிரச்சனையா இவங்க மாத்த பாக்குறாங்க.
ஐயா இப்ப கேள்வி வந்து என்னங்க, அந்த பா.ரஞ்சித் அவருடைய கூட்டத்தை நீங்க வந்து பின்னாடி இயக்குனது அண்ணாமலைன்னு சொல்றீங்க, அவர் வந்து திமுகன்றாரு, அதற்கு நீங்க மறுப்பு சொல்லுங்க.
நீங்க கேட்ட கேள்விக்கு நீங்க திருப்பதிக்கு வழி கேட்ட ஒரு திருநெல்வேலிக்கு போய் சொல்லிங்கிறாரு பாருங்க.
திமுக இங்க பாரு கண்ணு, இங்க பாரு, திமுக வந்து நாங்களே வந்து எங்களுடைய அரசுக்கு எங்க காவல்துறை வேணாம், சிபிஐ வேணும்னு சொல்லி எல்லா ஊடகமும் குலைச்சிட்டு கிடந்துச்சு.
அப்ப எப்படி இடைமறிக்காம இருக்க முடியும்?
அப்படிப்பட்ட சூழ்நிலையில நாங்க என்னத்துக்கு எங்களுக்கு கண்டனம் தெரிவிச்சு ஒரு ஊர்வலம் நடத்துறதுக்கு நாங்க இப்போ பொருளாதார வசதி பண்ணி கொடுத்து நாங்க நடத்துவோமா?
இல்ல, அந்த பேரணியில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டதா இல்லையா?
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பார்க்கணும். யார் சொன்னா?
அந்த கோரிக்கையை வைக்கல. ஆனா திமுக எதிராக பா.ரஞ்சித் பேசினாரா இல்லையா அதே கூட்டத்துல?
என்ன பேசினாரு?
என்ன பேசினாரா?
என்ன பேசினாரு?
இப்ப திமுக நான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அவரு ஆளுங்கட்சிக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பதிவு பண்ணாரு இல்லையா அதே கூட்டம்.
ஆமா ஏங்க, கடைசி வரைக்கும் நான் திமுக ஓட்டு போட்டேன்னாரு, அதை என்ன சொல்ல வரீங்க?
இனிமே போட மாட்டேன்றதுன்னு ஒரு இதுவும்
எப்போ 2026 வரைக்கும் பாப்பாராம். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலிருந்து நான் அதுக்கு முன்னாடி திமுக ஓட்டு போட்டேன்.
இப்ப என்னையா சொன்ன? நான் பேசும்போது அவர் இன்டர்ஃபியர் பண்ண மாட்டாருன்னு சொல்லிவிட்டு நீயே அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆமா, அவரு தமிழ்ல கேள்விட்டா நீங்க பாட்டு தெலுங்குல ஏதோ சொல்லிங்கிற
இல்லைங்க, ஸ்டேட் அவங்க
ஆமா, கத்திரிக்காயில
மாதிரிலாம் சொல்றீங்க, சம்மந்தமே இல்லாம.
ஐயா இல்லைங்க, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன்னா, எங்களை கண்டித்து நடத்தக்கூடிய ஒரு ஊர்வலத்துக்கு அந்த ஊர்வலமே அதுக்காக நடத்தப்பட்டதுதான்.
அதுல திமுக கண்டிஷன் இருக்கா?
சும்மா இந்த கதை எல்லாம் பூசக்கூடாது, ஈயம் பூசுற வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
சரிங்க.
ஆகையினால
அப்ப அதால தான் திருமாவளவன் வரல அப்படி ஒத்துக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அதனால திமுக நடத்தலன்றாங்க அவங்க. திமுக திட்டுறதுக்கு நாங்களே காசு கொடுத்து பண்ணுவோமா?
திமுக அதுக்காக நாங்க காசு கொடுத்து அதை பண்ணுவோமாங்கிறதா எங்களோட இது.
சரி, அதுக்கு தான் திருமாவளவன் அந்த கூட்டத்துல வரலன்னு ஒத்துக்கலாமா?
அது இரண்டாவது காரணம், அது அப்புறம் பார்ப்போம். நீங்க முடிச்சிருக்கீங்க.
ஆகையினால இதை பண்ணினது முழுக்க முழுக்க திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய தூண்டுதலின் பேர்ல தான் இது நடத்தப்பட்டது.
ஓகே.
இதுக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடியவர் தான் இதுக்கு முழுமையான காரணம்.
சரி, அப்படி போடு அருவாளை.
அண்ணாமலை அடுத்து நீங்க தான்
ஆமா, அண்ணாமலைக்கு என்ன இதுல நோக்கம் இருக்கும்?
திமுக அரசுக்கு நீ களங்கம் விளைவிக்கிறீங்கல்ல,
அது ஒன்றும் பெரிய நெருக்கடி இல்லையா சார்? அந்த கூட்டத்துக்கு வந்தவன் அதெல்லாம் அவன் அவன் வேலையை பார்க்க போயிட்டானே சார். ஆகஸ்ட்ல படம் வருது, போயிட்டாரு. அப்புறம்
இதுக்கு எதுக்கு செலவு பண்ண போறாங்கன்றீங்க.
அப்புறம் படத்துக்கு போகாம அவர் என்ன வீட்டுல உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருப்பாரு?
இல்லை, இதை நீர்த்து போக செய்வதற்கான வேலை தான் இது சார். அதில் வந்து ஒரு ஒற்றை கோரிக்கை என்ன வச்சிருக்கணும் சார்? சார், மாயாவதி ஒரு 3-4 முறை முதல்வராக இருந்தவங்க. அவங்க வந்து ஜஸ்ட் லைக் that வந்து புழுதி வாரி திமுக மேலே பூசிடுவாங்களா?
நிச்சயமா ஓ பெரிய இஷ்யூ ஆயிரும்.
ஆமாம். அப்போ அவங்க கேட்குறாங்க சார், அத்வாலே மத்திய அமைச்சர் அத்வாலே சிபிஐ விசாரணை கேட்குறாரு சார்.
எடப்பாடியார் கேட்குறாரு சார், ஜெகன்மூர்த்தி கேட்குறாரு சார், நான் கேட்குறேன் சார். அதை மாதிரி பலர் சிபிஐ விசாரணை கேட்குறாங்க சார்.
சார், நீங்க தமிழக காவல்துறை வந்து மட்டம் தட்டுற மாதிரி இல்லை, எங்களால முடியாது.
மட்டமல்ல, மட்டமல்ல. நாங்கள் முதல் முதல் மாயாவதி சொன்னாங்கல்ல, அதில் நிற்கிறோம். இப்போ இன்னைக்கு சொல்கிறாங்கல்ல, எங்களை சொல்லிட்டாங்க, அவர் சொல்லிட்டாங்க, இவர் சொல்லிட்டாங்கன்னு. சார் இல்லைன்னா பிரச்சனை இல்லை சார். இப்போ இவங்க சொல்கிறோம், இவங்க ஸ்டேட்மெண்ட்லேருந்தே எடுப்போம். இவங்க ரெண்டு பேரும் இதில் இல்லைன்னா பிரச்சனை இல்லை சார். சப்போஸ் இருந்திருந்தா அந்த விசாரணை எப்படி போகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஒரு சந்தேகம் இருக்கா இல்லையா?
ஏயா இப்படி எல்லாமே எல்லாமே நடந்தாக்க ஆளுகின்ற அரசினுடைய அமைச்சரையும் அந்த கட்சியையும் இன்வால்வ்டு பண்ணி பேசுனா நாங்க ஆட்சி அப்பழுக்கற்ற ஆட்சி கொடுக்க நாங்க விரும்புவோமா?
இந்த சந்தேகமே ஏங்க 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 இப்போ நாங்களாங்க இன்வால்வ் பண்ணி பேசுகிறோம்.
நாங்க இந்த மாதிரி புழு மூட்டைகளையும் புளி மூட்டைகளையும் சுமக்கிறதுக்கு நாங்க என்ன புனையாவா? இதெல்லாம் தவறான வார்த்தை இல்லையா?
இப்போ யாது
4-5 ஊடகத்துல பேசினாலும் தப்பு தான். அதை கண்டிச்சு நீங்க இதுவரை ஒரு வார்த்தை சொல்லல.
ஏங்க அதை இங்க பாருங்க, ஏங்க அதை திருமாவளவன், ஏங்க திருமாவளவன், எங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த பேரை கூட நான் ஏன் இப்போ நான் வந்து இவ்வளவு விஷயங்களை பல சேனலில் பேசுனேன், இது வரைக்கும் நான் திருமாவளவன் பேரையோ சேகர் பாபு பேரையோ சொன்னதில்லை.
ஏங்க எங்க மந்திரிக்கும் திருமாவுக்கு தான் வேலையா? உங்களை திட்டாங்கிறதுக்காக நீங்க பேசுறீங்க, சும்மா இருங்க.
நேற்று அவரே சொன்னதுனாலதான்.
அவரே சொன்னதால நான் சொல்கிறேன். இல்லைன்னா நான் ஏன் சொல்ல போகிறேன்
நிச்சயம்
சார்? இல்லைன்னா சந்தோஷம் சார். இருந்திருந்தா விசாரணை ஒழுங்கா போகுமா? அதை பேசுவோமா?
சார். ஆனா திருமாவர்கள் வந்து அது ஒரு பாயிண்டா சொன்னார், இது மாதிரிலாம் பேசுறாங்கன்னு தானே சொன்னாரு அவர்.
அதான் சார் சந்தேகம் தானே சார். அவர் வரைக்கும் போய்க்குது இல்லை அந்த தகவல், அவரே அவர் வாயில சொல்றாரு இல்லை.
ஏங்க இவங்க கதைப்படி ராமனே சீதையை சந்தேகப்பட்டான். ஒரு டோபி சொன்னான் அப்படிங்கிறதுக்காக சந்தேகப்பட்டு தீக்குளிக்க சொன்னான்.
இப்போ யாரு மாயாவதி டோபியா?
தீக்குளிக்க சொன்னான்.
ஐயா மாயாவதி டோபியா இல்லை வந்து அத்வாலே டோபியா?
சரியா? பாரு எப்படி போற இப்படி தான். அதாவது இது நான் அசிங்கமான வார்த்தை வந்துடும், நான் அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு
ஆடி பெருக்குன்றதுனால
ம் ம் இல்லை நீங்கள் அந்த டோபி யாருன்னு சொல்லிட்டீங்களே.
தவிர்த்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா ரொம்ப ஓவரா தலங்கணம் பிடிச்ச ஆடுறீங்க. டோபி யாருன்னு நான் என்னத்தை போய் சொல்றது?
இல்லை ஜெகன்மூர்த்தியா, இல்லை எடப்பாடியா, இல்லை நானா? யார் டோபின்னு சொல்லிட்டுங்க.
நான் இங்க பாருங்க,
டோபின்னா உங்களுக்கு அவ்வளோ கேவலமா?
சார் சரியான கேள்வி இது. அடுத்த கேள்வி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இந்த சட்டை நீங்கள் துவைச்சதா?
ராமனுடைய கதையில நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
ராமனுடைய கதையில அந்த கதையில வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு டோபி வந்து பேசிட்டாரு, இந்த உங்க துணைவியாரு காட்டுல போய் இத்தனை வருஷம் தனியா இருந்திருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னதுனாலதான் அதை பண்ண சொன்னாங்க.
இப்போ நீங்கள் ஓ ம்
அது மாதிரி மாயாவதி அவர்கள் பேசியதால்
மாயாவதி எதுக்கு பேசுனாங்க?
ம்
இல்ல இது மாதிரி
இது அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
ம்
ஸோ அதனால இது வந்து சந்தேக கண் கொண்டு பார்க்க கூடாது. அந்த அம்மா வந்து எங்களை சந்தேகப்படலை.
இப்போ நீங்கள் வந்து ராமன் சைடா?
ஏன்னா அந்த அம்மாவை பத்தி எங்களுக்கு தெரியும், எங்களை பத்தி அந்த அம்மாவுக்கு தெரியும்.
ஏங்க யாரை சந்தேகப்படல?
யார் மாயாவதி எங்களை சந்தேகப்படல.
அப்போ மாநில அரசின் தலையீடு இதில் இல்லை என்று சொன்னால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுனாங்களா? அதுக்கு என்ன அர்த்தம்?
ஏங்க ஒரு ஒரு அதிக ஒரு ஏங்க இந்தாங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
தமிழ் தெரியுமா தெரியாதா?
ஒரு கட்சியில அவங்க கட்சியில ஒரு மாநில தலைவர் வெட்டி கொண்டு இருக்கான்.
சார், பொதுவாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுங்கிறது வேற சார்.
அப்போ ஒரு அவர் தான் வரக்கூடியவங்க அவர் அகில இந்திய தலைவர் வந்து ஒரு வார்த்தை சொல்லணுமா சொல்ல வேணாமா?
தமிழக அரசு வெறும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி முடிச்சிருக்கலாம் இல்லையா அவங்க?
கண்ணு, அது அவங்க எப்படி வேணாலும் சொல்லலாம் கண்ணு.
அதே எப்படி சார், ஒரு Z+ பாதுகாப்பில் இருக்கிறவங்க அவங்க அவங்களோட இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் ஒரு நிகழ்ச்சிக்கு அவங்க கலந்துக்க முடியாது.
அது அவங்களுடைய தனிப்பட்ட இஷ்டம் கண்ணு. இது அவங்களுடைய தனிப்பட்ட இஷ்டம்.
அந்த புரோட்டோகால் படி சரி ஓகே வாங்கின பிறகு தான் வர முடியும். அப்படி இருக்கிற போது அவங்களுக்கு ஏதோ ஒன்று கசிஞ்சிருக்கலாம்.
ஆமா, கசிஞ்சிருக்கு கசிஞ்சிருக்கு.
அந்த அடிப்படையில் தான் சொல்கிறோம். இப்போ உங்கள் திருமாவளவனுக்கு இத்தனை நாள் கழிச்சு கசிஞ்சிருக்குல்ல, எவனோ ஒருத்தர் சொன்னான் யூடியூப்ல அப்படின்னு கசிஞ்சிருக்குல்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது தகவல் வந்திருக்கலாம்.
இவர் தான் போய் வரப்புல மண்ணை போட்டு மூடி மறைச்சிட்டு இருக்காரு. ஆமா ஆமா ஆமா, அவங்களுக்கு தகவல் போயிருக்கும். உங்களை மாதிரி ஆளுதான் இருக்கீங்களே எட்டப்ப வேலை பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் அலையுது தமிழ்நாட்டுல.
நிச்சயம்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் கொள்ளைக்காரன் வழியில் வந்தவர்கள் அல்லவா நீங்கள், உங்களுக்கு எட்டப்பன்கள் தவறானவர்களாக தான் தெரியப்படுவார்.
ஆமா ஆமா.
பல விஷயங்கள் வந்து நம்ம விவாதத்துல வந்து பேசினோம். குறிப்பா அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையை தொடர்ந்து இப்போ திருமாவளவன் அவர்களுடைய பேட்டி வரைக்கும் எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப ஆழமான கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணீங்க. நேர்காணலுக்கு இருவருக்கும் மிக்க நன்றி.